வணக்கம் ஜோதிட நண்பர்களே. 2024 பிப்ரவரி மாத ராசி பலன்கள். கன்னி ராசி. கன்னி ராசிக்கு இந்த மாதம் மறைமுக ஆதாயங்களை பெறக்கூடிய மாதமாக அமையும். உங்களுடைய விஷயங்கள் காரியங்கள்லாம் கொஞ்சம் அலைச்சல்கள் டென்ஷன்கள் இருக்கத்தான் செய்யும். இருந்தபோதும் முடிவுகள் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். இந்த மாதம் உங்களுடைய ராசிநாதன் ராசிக்கு 5ஆம் இடத்துலேருந்து 6ஆம் இடத்திற்கு செல்ல இருக்காங்க. ராசியிலே கேதுவுடைய சேர்க்கை இருக்குது. இந்த அமைப்புகள் எல்லா விஷயங்கள் எல்லா நிலைகள்லையுமே ஒரு கலவையான தன்மைகளை ஏற்படுத்தும். ரொம்ப பெருசாக எந்த ஒரு நன்மையும் எதிர்பார்க்க முடியாது. அதுக்கான மோசமான விளைவுகளையும் ஏற்படுத்தாது. நார்மலான அடிப்படை தேவைகள் பூர்த்தியாகும். சில விஷயங்கள் காரியங்களில் மாதத்தின் முற்பகுதிகளில் கொஞ்சம் ஆசை உணர்வுகள் அதிகரிக்கும். கொஞ்சம் எக்ஸ்பெக்டேஷனும் அதிகமாக இருக்கத்தான் செய்யும். இருந்தபோதும் எல்லாமே கொஞ்சம் நார்மலாக தான் வேலை செய்யும். மாதத்தின் பிற்பகுதிகளில் பொருளாதார ரீதியான விஷயங்களில் கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட்டுகள் அதிகமாக இருக்கும். கொடுக்கல் வாங்கல் விஷயங்கள் திருப்திகரமாக இருக்கும். சிலருக்கு சேமிப்புகள் போன்ற விஷயங்கள் சாதகமாக வேலை செய்யும். பிரயாணம் சார்ந்த விஷயங்கள், வெளிநாடு தொடர்புடைய விஷயங்கள்லாம் இந்த மாதம் உங்களுக்கு கொஞ்சம் சாதகமாக வேலை செய்யும். மெயினாக இந்த மாதிரியான விஷயங்கள் காரியங்களுக்கு தொடர்ந்து முயற்சி செய்து கொண்டிருப்பவங்களுக்கெல்லாம் இந்த மாதம் ஒரு சாதகமான அமைப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும். உங்களுடைய காரிய தேவைகளை பூர்த்தி செய்து வரும். நண்பர்கள் மற்றும் உறவினர்கள் சார்ந்த விஷயங்கள் ஈடுபாடுகள் அதிகரிக்கும். பட் அவங்க வகையில் கொஞ்சம் நிதானத்தை கடைபிடிக்கிறதே நல்லது. குறிப்பாக உறவினர்கள் வகையில் கொஞ்சம் கவனமாக இருங்க. சில விஷயங்கள் காரியங்கள்ல அவங்களும் குழம்பி உங்களையும் குழப்பி விட்டுடுவாங்க. சிலரெல்லாம் பார்த்தீங்கன்னா தேவையில்லாத அலைச்சல் தரக்கூடிய விஷயங்களை ஈடுபட வைப்பாங்க. ஏதாவது ஒரு வகையில் சில தவிர்க்க முடியாத சங்கடங்கள் உறவினர்கள் வகையில் வருவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இந்த விஷயங்கள்லாம் கொஞ்சம் நிதானத்தோடு செயல்படுறது நல்லது. பேச்சுவார்த்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் சுமூகமாக இருக்கும். புதிய விஷயங்கள் மற்றும் புதிய காரியங்கள் வகையில் சாதகமான பலன்களை எதிர்பார்க்கலாம். உங்களுடைய முயற்சிகளுக்கு ஏற்ற நல்ல பலன்களை கொடுத்துட்டு தான் வரும். சொத்து சுகங்கள் சார்ந்த விஷயங்களை கடந்த சில மாதங்களாகவே தேவையில்லாத மன வருத்தங்கள், சங்கடங்கள், அலைச்சல் தரக்கூடிய விஷயங்களை பார்த்து வந்திருப்பீங்க. இந்த மாதத்தின் பிற்பகுதியிலிருந்து உங்களுக்கு சொத்து சுகங்கள் வகையில் சில ஆதாய அனுகூலங்களை பெற்று வரலாம். சொத்து சுகங்கள் வகையிலிருந்து வந்த வில்லங்கங்கள், அலைச்சல்கள் போன்ற விஷயங்கள் விலக ஆரம்பிக்கும். பொது விஷயங்கள் மற்றும் பொது காரியங்கள் அளவான அமைப்புகளோடு செயல்பட்டு வருவீங்க. தொழில், வேலை, உத்தியோகம் சார்ந்த விஷயங்கள் பெரும்பாலும் வழக்கமான அமைப்புகளையே பார்த்து வருவீங்க. மாதத்தின் முற்பகுதிகள் கொஞ்சம் சுணக்க நிலையில் இருக்கும். மாதத்தின் பிற்பகுதிகளில் சில சாதகமான அமைப்புகளை எதிர்பார்க்கலாம். சிலருக்கு இடமாற்றங்கள் போன்ற விஷயங்கள் நல்ல முறையில் கை கொடுத்து வரும். பொருளாதார ரீதியான விஷயங்கள், வணிகம், வியாபாரம், தொழில்நுட்பம் சார்ந்த விஷயங்கள், கலைத்துறை சார்ந்த விஷயங்கள், கட்டுமானங்கள், fashion designing, beauty concept, cosmetic, தொழிற்சாலைகளில் பணிபுரியக்கூடியவங்க, ஆன்மீக ரீதியான விஷயங்கள், இதெல்லாம் இந்த மாதம் உங்களுக்கு கொஞ்சம் சாதகமாக வேலை செய்யும். அரசாங்க ரீதியான விஷயங்கள், மருத்துவ ரீதியான விஷயங்கள், தினக்கூலியின் அடிப்படையில் வேலை செய்யக்கூடியவங்க, விவசாயம் இந்த அமைப்புகளில் வேலை செய்யக்கூடியவங்களுக்கு ஒரு கலவையான அமைப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும். மாணவர்களுக்கு கல்வி மற்றும் வித்தை சார்ந்த விஷயங்கள் மாதத்தின் பிற்பகுதிகளில் ஒரு சாதகமான அமைப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும். குடும்ப விஷயங்கள் காரியங்கள் சமாளிக்கக்கூடிய வகையிலேயே இருக்குது. குடும்ப உறுப்பினர்கள் வகையிலும் சுமூகமான மாற்றங்களை எதிர்பார்க்கலாம். கடந்த சில வாரங்களாகவே குடும்ப உறுப்பினர்கள் வகையில் சில பட்டும் படாமல் இருக்கக்கூடிய விஷயங்களும் சில டென்ஷன் தரக்கூடிய விஷயங்களையும் பார்த்து வந்திருப்பீங்க. கொஞ்சம் கான்ட்ரவர்சியான நிலைகள் இருந்து வந்திருக்கும். இந்த மாதம் அந்த மாதிரியான சங்கடங்கள் கொஞ்சம் குறைந்து குடும்ப உறவுகள் வகையில் சில சாதகமான அமைப்புகளை எதிர்பார்க்கலாம். குறிப்பாக பெற்றோர்கள் சார்ந்த விஷயங்கள், உடன்பிறப்புகள் சம்பந்தப்பட்ட விஷயங்களை கொஞ்சம் சாதகமாக இருக்கும். கணவன் மனைவி உறவுகள், குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயங்களை கொஞ்சம் காரசாரமான விவாதங்கள் இருக்கத்தான் செய்யும். கொஞ்சம் அனுசரித்து போய்க்கிறது நல்லது. உடல்நலம் சார்ந்த விஷயங்களை கொஞ்சம் கவனம் எடுத்துக்கோங்க. குறிப்பாக உஷ்ண ரீதியான விஷயங்கள், வாயு தொல்லைகள், வயிறு சம்பந்தப்பட்ட விஷயங்கள்லாம் கொஞ்சம் கவனம் எடுத்துக்கோங்க. ஸோ ஓவராலாக இந்த மாதம் கன்னி ராசியை பொறுத்த வரைக்கும் தனிப்பட்ட முறையில் அலைச்சல்கள், டென்ஷன்கள் கொஞ்சம் இருக்கத்தான் செய்யுது. பெரும்பாலும் மறைமுகமான ஆதாயங்களையே பெற்று வருவீங்க. ஆகையினால் எல்லா விஷயங்களுமே கொஞ்சம் அனுசரித்து போயிட்டீங்கன்னா இந்த மாதம் உங்களுக்கு கொஞ்சம் சாதகமாக இருக்கும். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.